உலகத்தில் இருந்து தனித்திருக்க உன்னிடம் வந்தேன், ஆனால் உலகமே இங்குதான் உள்ளது என புரிந்து கொண்டேன் நூலகம் என்னும் வடிவில். அவ்வாறு நூலகமாய் திகழும் நடுவர் அவர்களுக்கும், எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை. அவ்வாறு தான் பெற்ற கல்வியை தனக்காக அல்லாமல் பிறருக்கு அளித்து வரலாறாய் திகழும் ஆசிரியர்கள் அவர்களுக்கும், சாதனை புரிய ஆசைப்படுபவன் புத்தகங்களுடன் இருப்பான், சாதனை புரிந்தவன் புத்தகத்தில் இருப்பான். இவ்வாறு சாதனை புரிந்து புத்தகத்தில் இடம்பெற துடிக்கும் எனதருமை மாணவ செல்வங்களுக்கும் என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறு இல்லாத ஊர் மட்டுமல்ல, நூலகம் இல்லாத ஊரும் பாழானதே. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது பழமொழி. நூலகம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது புதுமொழி. மனிதனின் ஆறாம் அறிவான சிந்திக்கும் அறிவை தூண்டி பகுத்தறிவை விதைப்பவை புத்தகங்களே. எனவே அறிவை திறக்கும் நூலகங்களின் பயன்பாடு அதிகமாக காணப்பட்டது பண்டைய காலமே என்று கூறி என் உரையை தொடங்குகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.